வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி பாதுகாப்பு அதிகாரிகளை ஏற்றி சென்ற டிபெண்டர் வாகன விபத்து 4 பேர் காயம். கபரணையில் வாகன விபத்து 2 பலி, 25 பேர் படுகாயம். சுதந்திர தின விழாவில் பாதுகாப்பிற்காக 1650 போலீஸ் அதிகாரிகள் பணியில். இதுவரை காலமும் இடைநிறுத்தப்பட்டிருந்த மண்டூர் மட்டக்களப்பு பேருந்து சேவை இன்று ஆரம்பம். மாவை சேனாதிராஜாவின் மறைவிற்கு யாழ்ப்பாண முஸ்லிம் மக்கள் இரங்கல். பேருந்து பயண கட்டணத்தில் திருத்தமில்லை, பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவிப்பு. தீர்வின்றி தொடரும் சுதந்திர தினம் எதிர்ப்பு போராட்டத்திற்கு அழைப்பு. பழுதடைந்த பல வகைகள் கைப்பற்றப்பட்டு அழிப்பு. எலிக்காய்ச்சல் தொடர்பான விழிப்புணர்வு நடைபவனி.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக் கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழ்நாடு இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான டிபெண்டர் வாகனம் ஒன்று விபத்திற்குள்ளானதில் பலர் காயமடைந்த நிலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இன்று அதிகாலை 1 மணியளவில் தலவா பிரதேசத்தில் குறித்த வாகனம் விபத்துக்கு உள்ளாகியதில் 4 வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தலவா போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டு கொழும்பு திரும்பும் போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்படி விபத்தில் காயமடைந்தவர்கள் அவர்களுடன் வந்து மற்றொரு வாகனம் மூலம் தலாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் சாரதி ஜனாதிபதி செயலகத்தை சேர்ந்தவர் எனவும் ஏனையவர்கள் இலங்கை காவல்துறையில் கடமையாற்றும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் உத்தியோகத்தர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஓட்டுநர் தூங்கியதே விபத்துக்கு காரணம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை தலாவ போலீசார் ஆரம்பித்துள்ளனர்.
திருகோணமலை ஹபரணி வீதி கல்வெளி பகுதியில் இன்று மதியம் நடந்த விபத்து சம்பவம் ஒன்றில் இருவர் உயிரிழந்ததுடன் 25 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
பயணிகள் பேருந்து ஒன்றும் வேனும் மோதி ஏற்பட்ட விபத்தில் இருவர் உயிரிழந்ததுடன் 25 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பிலிருந்து கிண்ணியா நோக்கி புறப்பட்ட வேன் ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகி வேனின் சாரதியான கிண்ணியாவை சேர்ந்த இளைஞனும் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த விபத்தில் வேனின் சாரதி உள்ளிட்ட இருவர் உயிரிழந்ததாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
77வது தேசிய சுதந்திர தின கொண்டாட்டத்திற்கான பிரதான விழா மற்றும் ஒத்திகைகளின் போது பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக 1650 போலீஸ் அதிகாரிகள் மற்றும் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
போக்குவரத்துக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ இடையூறு ஏற்படாத வகையில் ஒத்திகை மற்றும் நிகழ்வை எளிதாக்கும் வகையில் போலீஸ் சிறப்பு போக்குவரத்து திட்டத்தையும் அறிவித்துள்ளது.
சேருவிலையிலிருந்து மூதூருக்கான புதிய பஸ் சேவையானது வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதியமைச்சர் அருண் கேமச்சந்திரவினால் இன்று காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
இப்பஸ் சேவையானது சேருவிலையிலிருந்து தோப்பூர் ஊடாக மூதூர் பிரதேசத்தை சென்றடைய உள்ளது. தினம்தோறும் 3 தடவைகள் இப்பயணிகள் போக்குவரத்து சேவையானது இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய பஸ் சேவை மூலம் சேருவில, தோப்பூர் பள்ளிக்குடியிருப்பு, தங்கபுரம், கணேசபுரம், கட்டை பரிச்சான் உள்ளிட்ட பல கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் நன்மை அடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மண்டூரில் இருந்து களுவாஞ்சிக்குடி ஊடாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை வரைக்கும் இடம்பெற்று வந்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சேவை மீண்டும் இன்று அதிகாலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
மண்டூர் பகுதியிலிருந்து இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சேவை 1976ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இடம்பெற்று வந்துள்ளது. இவ்வாறு இடம்பெற்று வந்த இப்பேருந்து சேவை கடந்த 7 வருடங்களாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த போக்குவரத்தை மீண்டும் ஏற்படுத்தி தருமாறு அப்பகுதி மக்கள் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசனிடம் கோரிக்கை முன்வைத்தனர். அதற்கு இணங்க பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் இலங்கை போக்குவரத்து சபையின் கிழக்கு பிராந்திய முகாமையாளர் மற்றும் களுவாஞ்சிக்குடி சாலை முகாமையாளர் ஆகியோருடன் தொடர்பு கொண்டு மண்டூர் பகுதி மக்களின் கோரிக்கையை எடுத்தியம்பியதற்கு இணங்க இன்றைய தினம் இந்த போக்குவரத்து சேவையை மீண்டும் இலங்கை போக்குவரத்து சபையின் களுவாஞ்சிக்குடி சாலையினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தடைப்பட்டிருந்த இந்த போக்குவரத்து சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதை அடுத்து அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவிக்கின்றனர். இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன், இலங்கை போக்குவரத்து சபையின் களுவாஞ்சிக்குடி சாலை முகாமையாளர் பு கோகுலவேந்தன் மற்றும் அப்பகுதி பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு கட்சியின் துணை செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அஞ்சலி செலுத்தியுள்ளார்.
மறைந்த மாவை சேனாதிராஜாவின் புகழுடல் தெல்லிப்பளை மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் பொதுமக்களும் திரளாக அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் மாவை சேனாதிராஜாவின் இல்லத்திற்கு இன்று காலை சென்று தமிழரசின் ஊடக பேச்சாளரான எம்.ஏ. சுமந்திரன் தனது பாரியாருடன் சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தார். இதேபோன்று பலரும் இன்று அஞ்சலி செலுத்தி வருகின்ற நிலையில் மாவையின் இறுதிக்கிரிகைகள் நாளை காலை அவரது இல்லத்தில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரஃபூப் கக்கீமும் நேற்றைய தினம் மாவை சேனாதிராஜாவிற்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார்.
அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தின வண்ணமாக மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம்.
தமிழ் மக்களுடைய அரசியல் என்று வருகிற போது அவருடைய சரித்திரம் மக்களுடைய அரசியல் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்தது, எந்த விதத்திலையும் பிரிக்க முடியாதது.
இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட பெருந்தலைவரும் முன்னாள் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா அவர்களின் இழப்பானது தமிழ் தேசிய அரசியலிலும் தமிழ் பேசும் மக்களுக்கான அரசியல் பயணத்திலும் என்றும் நிரப்ப முடியாத வெற்றிடமாகும் என யாழ்ப்பாண முஸ்லிம் மக்கள் சார்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் 13ஆம் வட்டார மூலக்கிளை செயலாளர் NM Abdullah அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். குறிப்பாக வடக்கிலே யாழ்ப்பாணத்தில் மீள்குடியேறியவரும் முஸ்லிம் மக்களின் தேவைகள் மற்றும் மீள்குடியேற்றம் சார்ந்த விவகாரங்களில் அவர் பாராளுமன்ற உறுப்பினராகவும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு இணைத் தலைவராகவும் செயற்பட்ட காலத்தில் பல்வேறு வழிகளிலும் தன்னால் முடிந்து பங்களிப்புகளை தான் வகித்த பதவி வழியாகவும் கட்சி வாயிலாகவும் வழங்கிய பெருந்தலைவர் ஆவார். அவர் வடக்கு கிழக்கு வாழ் முஸ்லிம் மக்களை என்றுமே பிரித்து பார்த்தது கிடையாது. அவரது ஒவ்வொரு உரைகளும் முஸ்லிம் மக்களையும் இணைத்ததாக தமிழ் பேசும் மக்கள் என்றே என்றும் அமைந்திருக்கும். இவ்வாறான தமிழர்களின் மென்போக்குகளை இலங்கை தமிழரசு கட்சிக்கும் யாழ்ப்பாண முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலான பிணைப்பு இன்று வரை தொடர்ச்சியாக முன்னோக்கி கொண்டு செல்கிறது என தனது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்கம் எதிர்க்கட்சியில் இருந்த போது கூறிய விதத்தில் எரிபொருள் விலையை குறைக்கவில்லை என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்து அந்த சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். பெட்ரோலின் விலையை அதிகரிக்காமல் இருந்தமையை நாம் வரவேற்கின்றோம். முன்னாள் வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவினால் கைச்சாதிடப்பட்ட ஒப்பந்தத்துக்கு அமைய தற்போது எரிபொருள் விலையை குறைக்க முடியாதென ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் தற்போது கூறுகின்றது. எனவே எரிபொருள் விலை அதிகரிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, குறைக்கப்பட்டாலும் பரவாயில்லை, இவ்வாறான கருத்துக்களை மாத்திரமே கூற வேண்டாம் என அகில இலங்கை முச்சக்கரவண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எரிபொருள் விலை குறைக்கப்படும் என தங்களது தரப்பு எதிர்பார்த்திருந்ததாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். எனினும் அவ்வாறு இடம்பெறவில்லை. டீசல் விலை அதிகரிக்கப்பட்டாலும் பேருந்து பயண கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது. அந்த சலுகை மக்களை சென்றடைவதை நாம் உறுதி செய்வோம். இருப்பினும் 3 ரூபாய் நட்டத்திலேயே பேருந்து கட்டணம் அறவிடப்படுகிறது என்று இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார்.
அரசியல் கைதிகள் காணி அபகரிப்பு என தீர்வின்றி தொடரும் நிலையில் சுதந்திர தினத்தை கொண்டாட முடியாது எனவும் சுதந்திர தின எதிர்ப்பு போராட்டத்துக்கு ஒத்துழைக்குமாறும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் அழைப்பு விடுத்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் என்று ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளனர்.
4ஆம் தேதி சுதந்திர தினம்.
இந்த சுதந்திர தினத்தை நாங்கள் இந்த போராட்டத்தினை கையிலே எடுத்து இற்ற வரைக்கும் அதை ஒரு கருப்பு நாளாகவும் கரி நாளாகவும் எங்களுக்கான சுதந்திரம் எப்போது கிடைக்கும் என்ற ஒரு நீதியை கேட்டும் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்கும் தூய்மையான போராட்டத்தினை பல வழிகளிலும் நசுக்குவதற்கும் இதனை இல்லாது ஒழிப்பதற்கும் நிறையவே முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அரச தரப்பாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளிலே இருக்கின்ற புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற ஒரு சில பேர் அரசாங்கத்துக்கு சார்ந்து வேலை செய்கின்றவர்களை கூட எங்களை பிரித்து ஆளுறதுக்கும் இந்த பிரிவினையை உண்டாக்கி எங்களுக்கான நீதியை கால இழுத்தடிப்பு செய்து கொண்டு போறதுக்கும் உதவுவதாக நாங்கள் தற்போது அறிகிறோம்.
பெருந்தோட்ட மக்களுக்காக இந்த ஆண்டு இறுதிக்குள் 5400 வீடுகள் நிர்மாணிக்கப்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ஹட்டனில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்படும் வீட்டுத் திட்டங்களை இந்த ஆண்டுக்குள் நிறைவு செய்ய வேண்டும். இதன்படி இந்த ஆண்டுக்குள் 4700 வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டு நிறைவு செய்யப்பட வேண்டும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் மூதூரில் உள்ள பொது மயானங்களை துப்புரவு செய்யும் சிரமதான பணி இன்று இடம்பெற்றது. கிழக்கு மாகாண ஆளுநரின் ஆலோசனைக்கு அமைவாக மூதூர் பிரதேச சபையின் செயலாளர் MIM Jamsheed தலைமையில் இந்த சிரமதானம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மூதூரில் உள்ள 4 பொது மயானங்களின் உட்பகுதி, வெளிப்பகுதி என்பன சிரமதானம் மூலம் துப்புரவு செய்யப்பட்டன. இதில் மூதூர் பிரதேச சபையின் உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள், கிராம மக்கள் இணைந்து சிரமதான பணி செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டமானது கிழக்கு மாகாணத்தில் உள்ள 45 உள்ளூராட்சி மன்றங்களில் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டம் கல்முனை மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பழுதடைந்த திராட்சை, தோடம்பழங்கள் உள்ளிட்ட பழ வகைகள் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளது. மனித பாவனைக்கு தீங்கு விளைவிக்கும் குறித்த பங்குசு படர்ந்த திராட்சை பழங்கள், அழகிய தோடம்பழங்கள் உள்ளிட்ட பல வகைகள் யாவும் இன்று கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளன. இன்று முற்பகல் அம்பாறை மாவட்டத்தில் கல்முனை மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பழுதடைந்த பழங்கள் வீதியோரங்களில் விற்பனை செய்யப்படுவதாக கல்முனை பிராந்திய சுகாதார சேவை பணிமனை என பணிப்பாளருக்கு முறைப்பாடு கிடைக்கப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டிற்கமைய செயற்பட்ட பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஷஹீலா இஷதீன் ஆலோசனை மற்றும் வழிகாட்டலில் சென்ற பொது சுகாதார உத்தியோகத்தர்கள் பெருந்தொகையான பழுதடைந்த திராட்சை பழங்கள், தோடம்பழங்கள் உள்ளிட்ட பழங்களை மீட்டுள்ளதுடன் அவை அளிக்கப்பட்டன. மேலும் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்த சுகாதார அதிகாரிகள் குறித்த திராட்சை பழங்கள் மற்றும் ஏனைய பழங்களை வீதியோரங்களில் விற்பனை செய்த நபர்களை எச்சரிக்கை செய்து அனுப்பினர். குறித்த பழ வகைகள் யாவும் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதுடன் வெளி மாவட்டங்களில் விற்பனைக்காக இங்கு கொண்டு வரப்பட்டுள்ளமை விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது.
திருகோணமலை கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்த போது நீரில் மூழ்கிய நால்வரில் மூவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதுடன் ஒருவர் காணாமல் போன நிலையில் காணாமல் போன இளைஞனின் சடலம் இன்று அதிகாலை கடற்படையினரால் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது கடந்த வியாழக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை சேனக்குடா பகுதியைச் சேர்ந்த 4 நண்பர்கள் திருகோணமலை கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்த போது கடல் அலையில் சிக்கொண்டு நீரில் மூழ்கியிருந்தனர். இவர்களில் மூவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதுடன் காணாமல் போயிருந்த திருகோணமலை சேனக்குடா பகுதியைச் சேர்ந்த 20 வயதான இளைஞனின் சடலமே இன்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை திருகோணமலை துறைமுக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். எலிக்காய்ச்சல் தொடர்பான விழிப்புணர்வு நடைபவனி ஒன்று நேற்றைய தினம் மத்திய முகாம் நகரில் இடம்பெற்றது. குறித்த நடைபவனியானது சமுர்த்தி வங்கி அருகில் ஆரம்பித்து மத்திய முகாம் பிரதேச வைத்தியசாலையில் இடம்பெற்றதுடன் எலிக்காய்ச்சல் தொடர்பிலான விழிப்புணர்வு உரையுடன் நிறைவுற்றமை குறிப்பிடத்தக்கது. நாவிதன்வெளி பிரதேச செயலகத்தின் அனுசரணையுடன் நாவிதன்வெளி சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தினால் இந்த நடைபவனி முன்னெடுக்கப்பட்டது. இதில் தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளில் கருத்து தெளிவூட்டல் வழங்கப்பட்டமை ஒரு சிறப்பம்சமாகும். அண்மை காலமாக நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலையால் எலிக்காய்ச்சல் அதிகம் பரவி வந்த நிலையில் இந்த நடைபவனி முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.